ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க எப்படி செய்யணும் பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் செய்யலாம். ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு தோலை சீவி வச்சுருக்கேன். இது பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கை. கட் பண்ணதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே தட்டி வச்சுருக்க தட்டி வச்சுருக்க பூண்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பொரியட்டும் எண்ணெயிலேயே. நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்க வேண்டியதான். இந்த பூண்டு சேர்த்து செய்கிறதுனால உருளைக்கிழங்கு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த பூண்டோட ஸ்மெல் சாப்பிடும்போதே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் பூண்டு சேர்க்குறது. நான் பூண்டு சேர்த்து இதோட ரெண்டாவது டைம் தான் நான் செய்கிறேன் உருளைக்கிழங்கு. அதிக பூண்டு சேர்த்து செஞ்சது கிடையாது. இப்போ கட் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தண்ணியே சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெயிலே நல்லா வெந்துடணும் உருளைக்கிழங்கு. நல்லா கிண்டி விட மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கவே கிடையாது. நம்ம காய் வந்து சேர்க்கும் போது அந்த வறுவலுக்கு சேர்க்கும் போது தண்ணி சேர்க்காம சேர்த்தா தான் அந்த உடையாமல் அந்த முழுசாகவே இருக்கும். தண்ணி சேர்த்தா அது உடஞ்சிரும். நம்ம ச இது காயெல்லாம் எந்த காயாக இருந்தாலும் சரி, உருளைக்கிழங்கு, இப்போ கத்திரிக்காய், வாழைக்காய் இது மாதிரிலாம் சேர்க்கும் போது உடஞ்சிரும். நம்ம தண்ணி சேர்க்கறனால உடஞ்சிரும். அதான் தண்ணி சேர்க்காம செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், மூடி போட்டு மூடிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் விட்டதுக்கப்புறம் திறந்து பார்த்தா பாருங்கள், நல்லா ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்திருக்கு உருளைக்கிழங்கு. நம்ம ஏன் அடிக்கடி கிண்டி விட்றோம்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் நம்ம கிண்டி விட்றது, அது மற்றபடி ஒன்றும் கிடையாது. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாகவும் சேர்க்காம கரெக்டாக சேர்த்துடணும் உப்பு. பொரியலுக்கெலாம் உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வேகும் போது இந்த பூண்டோட வாசனை செம்மையாக இருக்குது.
இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள். சாம்பார் தூள் சேர்க்குறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் அது. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். அந்த வாசனை நல்லாயிருக்கும். சாம்பார் தூள் வாசனை சாப்பிட்றதுக்கு, காய் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் க சாம்பார் தூள் சேர்க்குறது. மசாலா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் மூடி வெட்டிட்டு வச்சுட்டு திறந்து பார்த்தா சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். அந்த பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. உருளைக்கிழங்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட உடையில பாருங்கள். சில இதெல்லாம் தண்ணி ஊற்றினா கொல கொலன்னு போயிடும். இது வந்து அப்படியே இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு போட்டோமோ அப்படியே தான் இருக்குது. சேஃபில் கொஞ்சம் கூட உடையவே இல்லை. சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்றது கூடியது. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.